ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
செங்கல் சுமந்து டாக்டர் ஆக்கினோம், சீவன் இல்லாம கிடக்கிறிய தாயி, ஆபரேஷன் தியேட்டரில் போன உயிர். பெண் டாக்டருக்கு நடந்த சம்பவம். கதறும் கரம்பக்குடி பெற்றோர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி சேவுகன் தெருவைச் சேர்ந்தவர்கள் ராசு தமிழரசி தம்பதி. ராசு லாரிகளில் வரும் செங்கல் இறக்கும் வேலையும் தமிழரசி சித்தாள் வேலையும் செய்து வந்தனர். இவர்களுக்கு ஐந்து பெண் குழந்தைகள். நான்காவது குழந்தை அஞ்சுகம். இவர் பள்ளி படிப்பில் படுசுட்டி. அரசு பள்ளியில்தான் படிப்பு. பிளஸ் டூவில் அதிக மதிப்பெண் எடுத்து பள்ளி படிப்பை முடித்த போது நான் டாக்டர் ஆகணும், டாக்டர் ஆகி நம்மளை போலவங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும் என்று சொல்ல அதே ஆண்டில் எம்பிபிஎஸ் படிக்க இடமும் கிடைத்தது. தன் மகள் டாக்டர் என்ற பெருமிதத்தோடு அவரின் படிப்பு செலவுக்காகவும் கை செலவுக்காகவும் தொடர்ந்து கூலி வேலை செய்து வந்தனர் ராசு தமிழரசு தம்பதியர். எம்பிபிஎஸ் முடித்ததும் தொடர்ந்து எம்எஸ் படித்தவரான பல் மருத்துவர் கார்த்திக்குடன் திருமணமாகி கரம்பக்குடியிலேயே வசித்து வந்தார் அஞ்சுகம். இதனைத் தொடர்ந்து ஓஜி படிப்பை தொடர்ந்தவர் புதுக்கோட்டை ராணியார் மகப்பேறு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக சில மாதங்கள் பணியாற்றிய நிலையில் கடந்த ஆறு மாதமாக பேறுகால விடுப்பில் இருந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு செவ்வாய்க்கிழமை மதியம் திடீரென முதுகுவலி ஏற்பட ஏற்கனவே மருத்துவ ஆலோசனை பெற்று வந்த திருச்சி தனியார் மருத்துவமனைக்கு விரைவாக அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது வலி கூடுதலாகி மூச்சு திணறலும் ஏற்பட உடனே தான் பயிற்சி மருத்துவராக பணியாற்றிய புதுக்கோட்டை ராணியார் மகப்பேறு மருத்துவமனைக்கு கொண்டு போக கூறியுள்ளார் அஞ்சுகம். அதன்படி அவர் பணியாற்றிய அதே ராணியார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு தயாராக இருந்த மருத்துவ குழுவினர் டாக்டர் அஞ்சுகத்திற்கு அறுவை சிகிச்சை செய்துள்ளனர். தலா இரண்டு புள்ளி ஐநூறு கிலோகிராம் எடையில் இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளது. ஆனால் அதன் பிறகு அஞ்சுகத்திற்கு நினைவு திரும்பவில்லை. தொடர்ந்து இரத்தப்போக்கு அதிகமாக இருந்ததால் அங்கு பணியிலிருந்த மருத்துவ குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்துள்ளனர். குழந்தைகளுக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் இன்குபேட்டரில் வைக்கப்பட்டு பிறகு திருச்சி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மருத்துவ குழுவினர் தொடர் சிகிச்சை அளித்தும் கூட தனக்கு பிறந்த குழந்தைகளை பார்க்காமலேயே சிகிச்சை பலனின்றி அஞ்சுகம் உயிரிழந்தார். இந்த சம்பவம் அவரது உறவினர்கள் மத்தியில் மட்டுமின்றி சக மருத்துவர்கள் மத்தியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தான் பணியாற்றிய அரசு மருத்துவமனையிலேயே பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருந்த பயிற்சி மருத்துவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கல்லும் மண்ணும் சுமந்து புள்ளைய படிக்க வச்சோம். அஞ்சுகம் டாக்டரான பிறகுதான் வெள்ளை வேட்டி கட்டுறோம். எல்லாரும் எங்களை டாக்டர் அப்பா டாக்டர் அம்மான்னு சொல்லும் போது எத்தனை மகிழ்ச்சியா இருந்துச்சு தெரியுமா? ஆனா இப்ப எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டியம்மா. உனக்காகத்தானே இவ்வளவு நாளும் உழைச்சோம். பல உயிர்களை காப்பாத்திய நீ உன்னை காப்பாத்திக்க முடியாம போச்சே என்று கதறி அழும் பெற்றோரை தேற்ற முடியாமல் தவித்து வருகின்றனர் உறவினர்கள். அருகில் வாய்ப்பொத்தி கதறிக்கொண்டிருக்கிறார் கணவர் கார்த்திக்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.